இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
मस्तानी होश किए जान
रील्स बनाए। अमू डमू आलू का चालू बेटा।
வந்தீங்களா? முடிய போகுது இப்போ லாஸ்ட்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
हाय गाइस, अभी हम लोग निकल चुके हैं।
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஏ விக்கியமா விட்டுட்டு.
अभी तक नहा रही हूँ।
हाय.
என்ன
साधिके शरण्ये त्र्यंबके गौरी नारायणी नमोस्तुते।
சுக்லாம் வரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே
ए चिल्ला मत रे, अपर्णा चिल्ला खाएगी.
சூரியகோடி சமப்பிரபா
ए पैर पड़ने का.
குருவே தேவோ சர்வகாரிஷு சர்வதா மமோ சமஸ்த விஸ்வேஸ்வர
ये चावल दो ना मेरे को. ये तू नुसता दिए.
தொட்டு மட்டும் கும்பிடுங்க சின்ன பிள்ளைங்க.
ஸ்ரீ பரமேஸ்வர தீர்த்தம் ஸ்ரீமன் நாராயண் தீர்த்தம் விசேஷேன ஏவங்குண வசிஷ்டாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீராம ராம ராம உபகரண ஏவங்குண விசேஷேன வசிஷ்டாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீராம ராம நமः. ஓம் ஸ்ரீமதயே நமः. ஓம் சதுர்புஜாய நமः. ஓம் சதுர்பாகவே நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் ஏகம்பராய நமः. ஓம் நானிகேதப்பிரியாய நமः. ஓம் சதுர்பாகவே நமः. அவாவா ஆத்துல குலதெய்வத்தை வேண்டிக்கோ. அதனால்தான் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா என்ற மூ என்றால் murugan, ரு என்றால் ருத்ரன், கா என்றால் கபலி.
साधिके शरण्ये त्र्यंबके गौरी नारायणी नमोस्तुते.
murugan உக்கு நான் தான் கல்யாணம் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் திருமணம் நடைபெற்றது. நாலாவது திருச்செந்தூரிலே இருக்கின்ற அத்தனை முருகக் கோவில்களும், குறிப்பாக நம்ம வில்லிப்பாறையில் இருக்கின்ற murugan சாலையில் இருக்கின்ற அந்த murugan இளம் murugan. ஏனென்றால்
சத்தம் போடுறாங்க. எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க?
ஸ்ரீயே சர்வார்த்த சாதகே சரண்யே திரகம்பகே கௌரி. நல்ல காட்டு.
लेके किधर जा रहे हो?
शादी का घर का खाना ही।